இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மருத்துவமனையின் பிரத்யேக வார்டு. உள்ளே இருந்த படுக்கையில் முதியவர் ஒருவர் படுத்திருந்தார். அவருக்கு வந்திருந்தது உயிரை கொல்லும் ஒரு வகை புற்றுநோய். இன்னும் ஓரிரு நாட்கள் கூட அவர் தாங்க மாட்டார் என்று மருத்துவர்களே பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்று மாலை நேரத்தில் அந்த முதியவரின் வார்டுக்கு அவரை கவனித்துக் கொள்ளும் நர்ஸ் வந்தார். சார், உங்களை பார்க்க உங்க மகன் வந்திருக்கார். கிழவர் கண்ணை திறந்து பார்த்தார். வலி நிவாரணி மாத்திரைகள், மயக்க மருந்துகள் அதிக அளவில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்ததால் கண்களையே மெதுவாகத்தான் அவரால் திறக்க முடிந்தது. நீர் திரையிட்ட கண்களால் எதிரே மங்கலாக நர்ஸுக்கு அருகே ஒரு உருவம் இருந்ததை பார்த்தார். அவருக்கு எதிரே இருபது வயதுக்குள் இருக்கும் ஓர் இளைஞன் நின்று கொண்டிருந்தான். சீருடை அணிந்திருந்தான். அவன் அணிந்திருந்த சீருடை யூத் மரைன் என்கிற அமெரிக்க அரசு நடத்தும் இளைஞர்களுக்கான ஒரு திட்டத்துக்கானது. படுக்கையில் இருந்த முதியவர் நர்ஸிடம் தன் மகன் யூத் மரைன் புரோகிராமில் இருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார். அதனால்தான் நர்ஸ் அவரை சரியாக கண்டுபிடித்து அவர் முன்னே நிறுத்தியிருந்தார். இளைஞன் படுக்கைக்கு அருகே போய் நின்றான். அவர் தன் கைகளால் அவன் கைகளை பிடித்து துழாவினார். அதை பார்த்ததும் இளைஞன் தன் கையை அவர் கைக்கு அருகே நீட்டினான். நடுங்கும் தன் கரங்களால் முதியவர் பாசத்தோடும் வாஞ்சையோடும் அவன் கைகளை பற்றி கொண்டார். பிறகு கண்களை மூடிக்கொண்டார். நர்ஸ் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து முதியவரின் படுக்கைக்கு அருகே போட்டாள். இளைஞன் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். அன்று இரவு முழுக்க அவர் அவனுடைய கைகளை பிடித்தபடியே இருந்தார். அவ்வப்போது அந்த நர்ஸ் அவர் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக உள்ளே வருவார். இளைஞர் முதியவரின் கைகளை பற்றியபடி இருப்பார். ஒரு முறை பொறுக்க முடியாமல் நர்ஸ் சொன்னார், தம்பி, நீங்க வேணும்னா கொஞ்ச நேரம் வெளியில போய் ரெஸ்ட் எடுங்களேன், எவ்வளவு நேரம் தான் இப்படியே உட்கார்ந்துருப்பீங்க என்றார். வேண்டாம், பரவாயில்லை என்று சொல்லிவிட்டான் அந்த இளைஞன். நர்ஸின் வற்புறுத்தலால் ஒரே ஒரு கப் காஃபி மட்டும் கேட்டு வாங்கி பருகினான். அடுத்த நாள் அதிகாலையில் நர்ஸ் வந்தபோது அந்த இளைஞன் சில நல்ல வார்த்தைகளை முதியவரின் காதில் சொல்வதை கண்டாள். ஆனாலும் அவர் கண் திறக்கவில்லை. அவர் கைகள் மட்டும் இளைஞனின் கையை இறுக பற்றியிருந்தது. பொழுது விடிந்தது. கிழவர் இறந்து போயிருந்தார். இளைஞன் அவருடைய தளர்ந்த கையை தன் கையிலிருந்து வெகு ஜாக்கிரதையாக விடுவித்து மெல்ல படுக்கையில் வைத்தான். வெளியே வந்தான். நர்ஸிடம் விஷயத்தை சொன்னான். ரொம்ப சாரி தம்பி, உங்க அப்பாவின் மரணத்துக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள் என்றார் அந்த நர்ஸ். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவர் என் அப்பா இல்லை. இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது கூட இல்லை. அவர் உங்க அப்பா இல்லைன்னா நான் அவர்கிட்ட உங்களை கூட்டிட்டு வந்தப்பவே சொல்லியிருக்கலாம்ல ஏன் சொல்லல என்று கேட்டார் நர்ஸ். நீங்க அவர்கிட்ட என்னை கொண்டு வந்து நிறுத்தினப்பவே தப்பா என்னை கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சிடுச்சு. நீங்க ரொம்ப அவசரத்துல இருந்தீங்க. அதோட அந்த பெரியவரை பார்த்ததும் அவர் தன் மகனுக்காக ஏங்குறதும் அவர் இப்போ இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதோட அவர் என் கையை பிடிச்சதும் அவரால் நான் தான் அவரோட மகனா இல்லையான்னு சொல்ல முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரோட அந்த கடைசி நிமிஷத்துல அவருக்கு எந்த அளவுக்கு அவரோட மகனின் அருகாமை தேவைப்படுதுன்னு புரிஞ்சுது. அதான் அப்படியே உட்கார்ந்துட்டேன். நர்ஸ் பதில் பேச முடியாமல் பார்த்து கொண்டிருக்க அந்த இளைஞன் மெல்ல நடந்து வெளியே போனான். எல்லா பெற்றோர்களுமே தன்னுடைய குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு தராங்க. பிள்ளைகளும் நல்லா படிச்சு வளர்ந்து பெரிய ஆளாகி சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் எத்தனை பிள்ளைங்க தன்னோட பெத்தவங்களை பாத்துக்கிறாங்க? அது சந்தேகம்தான். ஆனா நம்ம கதையில வர மாதிரி சில நல்ல மனிதர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க இல்லையா? நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.